இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
நார்மலாக கடைசியில் கூப்பிடுறவங்க நல்லா பேசுவாங்க, சொதப்புறவங்க வந்து கடைசியில் பேச விட்டீங்க. ஸோ இந்த விழாவுக்கு வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், மேடையில் இருக்கும் எல்லா அன்பான இயக்குநர்களுக்கும், தயாரிப்பாளர் சிவா அவர்களுக்கும், அப்புறம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் பிரதீப் அவர்களுக்கும், தனஞ்சய் சார் அவர்களுக்கும், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் இங்கே பேசும்போது சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க வேற லெவல் வேற லெவல்னு. ஒரு சின்ன விஷயம் புரியல. ஒருத்தர் வந்து சொல்றாங்க, நான் சின்ன வயசுல இருந்து அவரை பார்க்குறேன்றாங்க. ஒருத்தர் சொல்றாங்க முடி இன்னும் கொட்டலையே அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி இதான் ஒரு லெவலான்னு புரியல. Anyways, so it's it's a very nice moment today. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு நல்ல டீமோட ஒரு நல்ல வெற்றிகரமான படத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்னு தைரியமாக இன்னைக்கு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறோம். இந்த படம் ஒவ்வொரு படம் ஆஸ் அன் ஆக்டராக நான் ஒத்துக்கும் போது படத்தினுடைய எலிவேஷன் ஆஃப் my character எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நான் எப்பவும் பார்ப்பேன். And more than that totality totality என்னுடைய கேரக்டர் மட்டும் இல்லை, டோட்டலாக ஒரு ஒரு கதை எப்படி இருக்கு அப்படி அப்படிங்கிறது ரொம்ப பார்க்கறது உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த கதை நான் கேட்டப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுனது வந்து it is the totality of the picture. படத்தில் இருக்கிற எல்லா கேரக்டர்ஸ், ஹீரோ, ஹீரோயின், அப்புறம் என்னுடைய ஒரு கேரக்டரு, நாசர் சார் கேரக்டரு, சீதா அவங்க நடிச்சிருக்காங்க, அவங்க கேரக்டர் எல்லா படத்துல ஒரு ஒரு பில்லர் மாதிரி இருந்தது. இது பெருசு இது கம்மி அப்படின்னு இல்லாம director, I mean the presentation of characterisations were fantabulous. And the screenplay of the movie, screenplay வந்து உண்மையில it was like my mind blowing. இது you know எந்த ஒரு சீக்வென்ஸ் கூட நீங்க எதிர்பார்க்க முடியாது. இது ஆனதுக்கப்புறம் இது, இது ஆனதுக்கப்புறம் இது அப்படி யோசிக்கவே முடியாது. அந்த மாதிரி Andrew done a wonderful job. And I should talk about Andrew. என்னதான் சில நேரத்தில் நம்ம இது ஒரு நூற்றி அறுபது படம் மேலாச்சு, நிறைய தடவை மோஸ்ட் ஆஃப் the time கதை கேட்கும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் தியேட்டரில் வந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். It's because of the presentation. சில டைரக்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணிடுவாங்க. நம்ம கதை கேட்டதை விட சிலது கொஞ்சம் மிஸ் ஆயிரும். பட் ஆண்ட்ரியூ எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொன்ன அந்த கதை எனக்கு ஃபுல்லாக படம் நான் பார்த்துருக்கேன். அது அப்படியே you know ten times more than that. அதே ப்ரெசன்டேஷன், கதை வந்து பேப்பரில் சொல்கிறது வந்து திரையில சொல்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக director direction. So he done a wonderful job. எல்லா விதத்துலேயும் ஒவ்வொரு கேரக்டரையும் ஒவ்வொரு கேரக்டர் ப்ரெசென்ட் பண்ணதுலேயும் he's done a fantabulous job. Thank you Andrew, thanks for the opportunity. And uh, I should talk about the hero of this movie. Yeah, he is a wonderful person, very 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 humble. Antony, Vijay Antony அவர்கள் வெரி வெரி ஹம்பிள் மேன். இது இது நீங்கள் அவர் பேசுறது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Multi faced, multi talented, music director, actor, producer and a human being. It was wonderful working with him. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து அவர் கொஞ்சம் கூட ஹிப்போ ஹிப்போக்ரட்டிக்காக இருக்க மாட்டார். அந்த கொடுக்குற ஒரு தன்மை ஜாஸ்தி இருக்கு அவருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா music, our he himself is music director. அவர் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தரை இந்த படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஆக்கி அந்த அழகை பார்க்குறாரு. So I wish you all that is best in life. And as I told you, இந்த படத்தில் ஒவ்வொரு விஷயம் கூட all technicians are like the pillars. Mukesh camera extraordinary பண்ணியிருக்காங்க. இந்த ரொம்ப சின்ன பையன் பார்த்தா, பட் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேம் கூட. இப்போ எல்லாரும் அதான் பேசினாங்க, பட் உண்மை அதுதான் பேச முடியும். He's done a fabulous job. And இது நம்ம பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்துருக்க பார்க்கல, கொஞ்சம் தான் பார்த்துருக்கீங்க. But that will again like speak. மியூசிக்லேயே அவர் வந்து படத்தினுடைய எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காரு. ரொம்ப பிரமாதம் இருக்கு. He will go to different levels. And all the best. And Vinod, நம்ம எடிட்டர், அவங்கெல்லாம் they've done a wonderful job. And படத்தினுடைய ஹீரோயின் ஆஷிமா, அவங்க கூட முதல் படம் மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப பயந்து ஒவ்வொரு சீன் எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாரையும் கேட்டு, சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் கேட்டு கேட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. Very I wish you all the best and welcome to our Tamil film industry. But என்ன, என் கூட ஒரு சாங் இருக்குன்னு சொன்னாங்க, அவங்க அப்புறம் எடுக்கல.
அண்ட் இன்னைக்கு நம்ம Vijay Antony ஒரு பொய் சொல்லிட்டாரு. அங்கே வேற இன்டர்வியூஸ் எல்லாம் இருந்தது. அந்த இன்டர்வியூஸில் சொன்னார், என்ன சார் சாங்கில் ஐ மீன் படத்தில் ஹீரோயின் இருக்குது, கெமிஸ்ட்ரி. ஐயோ எனக்கு தெரியாது சார், கெமிஸ்ட்ரி நான் என்ன சார் அப்படின்னு சொன்னார். இப்போ பாக்கு பாட்டு பார்க்கும்போது தெரிஞ்சுது இப்படி பெரிய ஒரு பெரிய பொய் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு. அண்ட் அகைன் சார் சொல்லிட்டு இருந்தார், டைரக்டரு ரொம்ப ஒவ்வொரு சீன் கே பண்ணும்போது கூட ரொம்ப தான் கேள்வி கே நான் கேட்குறேன், ரொம்ப கேள்வி கேட்குறேன்னா இப்போ இங்கே இருக்கிற டைரக்டர்ஸ் யாரும் எனக்கு வேலையை கொடுக்க மாட்டாங்க. So anyways, it was wonderful being part of this movie and thank you so much. நல்ல படம் பண்ண முயற்சி பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம் தயவுசெய்து எல்லாம் வந்து பாருங்கள், தியேட்டரில் பாருங்கள். God bless you all. Jai Hind.